அமித்ஷா எடுத்து கூறியும் அதிமுக அணிகள் ஒன்றிணைய எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை என்று கூறியுள்ள ஓ பன்னீர்செல்வம் விரைவில் பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என தெரிவித்துள்ளார்.
அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கூட்டம் திண்டுக்கல்லில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், எம்ஜிஆர் கொண்டு வந்த கட்சி விதிகளை மாற்றி தொண்டர்களுக்கு துரோகம் செய்தவர் பழனிசாமி என்று விமர்சித்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி எந்த தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை என்றும் இனியும் வெற்றி பெற முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். விரைவில் பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்றும் பன்னீர்செல்வம் சூளுரைத்தார்.
யார் உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தா? அம்மா 2 தடவை எனக்கு கொடுத்தாங்க. அம்மா நிலைமைக்கு வந்த பிறகு திருப்பி அப்படி நானே கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை 3வது முறை எனக்கு கொடுத்தாங்க, திரும்பி கொடுத்துட்டேன். சின்னம்மா தானே உன்னைய முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன சொன்ன அவங்கள? என்ன சொன்ன சொல்லுங்க ஐயா. ஆ இப்போ நம்பிக்கை துரோகம். ஆனால் உலகத்திலேயே பிரிந்த சக்திகள், பிரிந்த கட்சிகள் இணையக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே ஆள். 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிக்கிறதுக்கு ஓபிஎஸ் வேணும். 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி வேணும் வேணும். அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் உட்கார வச்சு அந்த கூட்டணியில் எடப்பாடியை அனுப்பிச்சி விட்டார். நாளே நாள் என்னாச்சு? நான் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியேறிட்டேன். இது நியாயமா? ஒரு அரசியல் பண்பாடா? அரசியல் நாகரிகமா? இப்படி ஒரு ஆள் கையில் இன்னைக்கு தற்காலிக நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக இன்றைக்கு போய் அங்கே உட்கார்ந்துருக்கு. உறுதியாக சொல்கிறேன், இன்னும் சில நாட்களில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நடக்கும். ஒன்று, இவர் தானா வெளியேறணும், இல்லைன்னா வெளியேற்றப்படுவார் என்பதை தொண்டர்கள் ஒன்றிணைந்து வெளியேற்றப்படுவார்.
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் தன்னையும் பழனிசாமியையும் சந்தித்த அமித்ஷா அதிமுக அணிகள் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று எடுத்துக் கூறியதாக பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஆனால் பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் நள்ளிரவு 2 மணிக்கே அமித்ஷா டெல்லி கிளம்பி சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சட்டமன்ற தேர்தலில் திரு அமித்ஷா அவர்கள் இங்கே சென்னைக்கு வந்து, நான் இந்த உண்மையை சொல்லியாக வேண்டும், சென்னைக்கு வந்து என்னையும் திரு எடப்பாடி பழனிசாமியும் கூட்டு பேசுகிறார். இப்போ பிரிஞ்சிருந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிரிந்து நின்றதனால் உங்களுடைய வாக்குகள்லாம் பிரிந்து அதிமுகவில் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதி ஒரு பாக்கியெல்லாம் தோல்வியை தெளிவிருக்கிறது. ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன், சின்னம்மா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சு போட்டியிட்டால் உறுதியாக வந்து நம்ம தேர்தலை ஃபேஸ் பண்ண முடியும், எதிர்த்துன்னு ஃபேஸ் பண்ண முடியும்னு சொன்னார். இவர் அதெல்லாம் முடியாது, சின்னம்மாவை இங்கே சேர்க்க முடியாது, டிடிவி சேர்க்க முடியாது. வேண்டாம், ஒரு 20 தொகுதி எனக்கு பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்க வர தொகுதியில் ஒரு 20 தொகுதி சேர்த்து கொடுங்க, நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி. அதையும் உள்ள முடியாது, தர முடியாது. 15 தொகுதிக்கு தரலாமான்னு கேட்டார், அதையும் தர முடியாது. 12 தொகுதினால அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், இல்லை அதையும் தர முடியாது. 10 தொகுதி கொடுக்கலாமா? இல்லைன்ற. சரி ரைட், நீங்கள் தொகுதி கொடுக்க வேணாம்ட்டீங்க, ரைட்டு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.